ஸோ இன்றைக்கி இவங்க எல்லாரும் இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்காங்க, இவங்கனால இன்னும் நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். இப்போ பெருசாக படத்தை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னென்னா படம் ரெண்டு பேர் சேர்ந்து விக்ரமனும் ரவிக்குமாரும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்கங்கும்போது கண்டிப்பாக எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி கதையிலேருந்து மற்ற விஷயத்துல எல்லாம் வந்து அவங்க கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. இதில் விக்ரமனுக்கு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். என்னென்ன டைரக்டராக இருந்ததோட அப்போ ஒன்றும் படம் பண்ணும்போது இந்த ப்ராப்ளத்தை விட இப்போ பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற டென்ஷன் இருக்குது, அதுதான் ரொம்ப அதிகமான டென்ஷன். அதே மாதிரி அடுத்தது வந்து அவருடைய புள்ள விஜய் கனிஷ்கா இருக்காரு, அவருக்கு தான் சோதனை. என்னன்னா எங்கிருந்து வர்றாரு, யார் என்னன்னு சொல்லிட்டு அதை மைண்டில் வச்சுக்கிட்டே பார்ப்பாங்க. அந்த அது ஒரு பெரிய எடுத்துன்னுமே அது ஒரு கொஞ்சம் இடைஞ்சலான ஒரு சமாச்சாரம். உடனே கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, அவர் அப்படி பண்ணார், இவர் இப்படி பண்ணார், அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் ஃபஸ்ட்லேயே சோதனையை சந்திக்கிறது நல்லது தான். ஏன்னா ஃபஸ்ட்டில் சோதனையை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னால் போக போக எல்லாமே ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போகும். இப்போ இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இது எப்போவுமே கை கொடுக்கக்கூடியது ஒன்று லவ் ஸ்டோரி ஒன்று, அதுக்கு அடுத்தது ஆக்ஷன் ஒன்று. இதுதான் உலகம் பூரா எல்லா இடத்துலையும் வந்து என்றைக்குமே கை கொடுத்துட்டு இருக்கிறது. ஸோ இப்போ ஆக்ஷன்னு சொல்லி இந்த படம் வந்து அந்த ஹிட் லிஸ்ட் அப்படிங்கிறதையே அதை ஆக்ஷன் படமாக வந்து எடுத்திருக்காங்க. அதனால் கனிஷ்கா கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமாக இருக்காது. ஸோ விக்ரமகிட்டையும் ஏகப்பட்ட ஹிட் லிஸ்ட் இருக்குது. அதே மாதிரி ரவிக்குமார் அவர்கிட்டையும் ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்குது. ரவிக்குமார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா எந்த டைரக்டருக்குமே அவர் வந்து எப்பவும் டைரக்டருடைய, அதாவது எந்த ப்ரொடியூசருடைய டைரக்டர் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தவர். அதே மாதிரி அவர் கூட நான் ஒரு படம் தான் அந்த என்ன படம் சுயம்பரம், அது அவர் டைரக்ட் பண்ணார், நான் என் சிசியும் எல்லாருமே நடித்தோம். என்னென்னா இப்போ அவரை பற்றி மற்றவங்க சொல்லுவாங்க, என்னன்னா அவர் அந்த ப்ரொடியூசருக்கு எவ்வளோ சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு நாளில் வந்து இந்த சீன் இவ்வளோ சீன்னா அந்த சீன் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து எவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எனக்கு கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சீன் எடுக்கிறதுன்னா அந்த முந்தான முடிச்சில் அந்த முருங்காய் சீன் இருக்க, அந்த சீனுக்கு வந்து டெய்லி முருங்காய் கீரை கீரை எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. எனக்கு இன்னும் மைண்டில் செட் ஆகலைன்னா அப்போ அதெல்லாம் சாப்பிட்ருங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற. இப்படி ஒரு 3 தடவை அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வாந்தி எடுத்துன்னே வருவாங்க. அந்த சீன் எனக்கு இன்னும் மைண்டு கரெக்டாக செட் ஆகலைன்ட்டு அது ஒரு 3 தடவை எல்லாம் சாப்பிட்ருங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து எனக்கு மைண்டுக்கு செட் ஆகணும்னு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் மைண்டில் ஏற்கனவே செட் பண்ணிடுறாரு என்னன்னு தெரியல, கரெக்டாக முடிக்கணும்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக முடிப்பார். ஸோ இவங்களுடைய ஹிட் லிஸ்ட்டில் வந்து அவர் கனிஷ்கா நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறார் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக உத்தரவாதமாக சொல்லலாம் இந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகணும். அதனால் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கனிஷ்காவுக்கு நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா மெயினாக அதெல்லாம் வேணும் நமக்கு, நண்பர்கள் சப்போர்ட் அப்படிங்கிறது இப்போல்லாம் அது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். ஸோ நிறைய பேர் இந்த நண்பர்கள் மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு படத்துலேயே அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த படத்து நிறையா இருக்குது. அதனால் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை எல்லாத்துக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
இல்லை சார், உங்களுக்கு என்ன, அந்த 3 நாள் நடித்ததை நான் மறக்கவே மாட்டேன். அப்படி ஒரு உழைப்பாளி. ஸோ அவருடைய இந்த ஒரு பங்கு வந்து இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய பலம். அப்புறம் அவர் கனிஷ்கா அவர்களை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குங்க. இந்த ஆரம்பத்தில் நம்ம படம், நம்ம படத்துடைய ஆடியோ ரிலீஸ், டைரக்டர்ஸ் எல்லாம் வராங்க, நம்ம படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த பயம் கொஞ்சம் கூட கிடையாது. ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப நேச்சுரலாக, ரொம்ப கூலாக, அதுவே அந்த தைரியமே தெரியுது. You have lot of confidence. இந்த கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். So you are blessed. And உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, தயவுசெய்து உங்களுடைய கதைகளை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்க. கதை நல்லா கேளுங்க, டைமை மெயின்டைன் பண்ணுங்க, ஷூட்டிங் டைமை மெயின்டைன் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம் ஒரு கதாநாயகனுக்கு. ப்ரொடியூசரை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சம்பளம் நிச்சயம், ஆனால் ப்ரொடியூசர் சம்பளம் நம்ம வாங்கின சம்பளத்தை கொடுப்போமான்னு தெரியாது. அதனால் அவரையும் மனசில் வச்சுக்கோங்க. நல்லா வருவீங்க, சூப்பராக வருவீங்க, சந்தேகமே கிடையாது. ஏன்னா எனக்கு அப்படி தெரியுது. அதே மாதிரி எனக்கு ஒரு பழைய ஞாபகம் வந்தது ரவிக்குமாரை பேசும்போது. என்னன்னா, பாக்ஸ் ரேட்டரில் ஒரு பூஜை போட்டாங்க. அதில் சத்யராஜ் சார் ஹீரோ, விஜயசாந்தி அவர்கள் வந்து ஹீரோயின், அமிதாப் பச்சன் கிளாப்பு, பெரிய ஓப்பனிங். அப்போ அந்த பூஜையை முடிச்சுட்டு சத்யராஜ் வந்து என்னுடைய படம் வால்டர் வெற்றிவேல் ஷூட்டிங்க்கு வரணும். இப்போ நாங்கள் ஒரு 11 o'clock வச்சோம். நானும் கவுண்டமணி சார் உட்காந்துருந்தோம். வந்தார். சார் சரியான பூஜை சார், சூப்பர் பூஜை, சாந்தி, அப்புறம் வந்து அமிதாப் பச்சன், எல்லாம் பயங்கர கூட்டம், பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ், பெரிய பெரிய ஆளுங்க. அதெல்லாம் விடு சத்யராஜ் அப்படின்னு கவுண்டமணி மஞ்ச போய் எடுத்துட்டு ஊர் வந்து கிளம்பி வந்தாரா, அவங்க வரணும். அதுதான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். விலைக்கு படத்தை வாங்குற அவங்க வந்தாதான் அந்த பூஜை பெரிய பூஜை, இல்லைன்னா அது ஒரு பெரிய பூஜையே இல்லை. அது மாதிரி இன்னைக்கு இங்கே பேசும் பொழுது தெலுங்கு ரைட்ஸ், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் வியாபாரம் அப்படின்னு ரவிக்குமார் பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஏன்னா அதுதான் முக்கியம். ஒரு நியூ ஃபேஸ், ஒரு ரெண்டு ரெண்டு குட் டைரக்டர்ஸ், அவங்களுடைய கம்பெனி, அவங்களுடைய படம் வியாபாரத்தோடு ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் பொழுது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம எல்லாரும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவில் கலந்துப்போம், பேசுவோம், மறுபடியும் அவரை வாழ்த்துவோம். நன்றி.
தலைவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அந்த ரியாக்ஷன் தான் எனக்கு வந்துச்சு. பார்த்து செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. All the very best to the team. Sathya sir is music எல்லாமே செம்மையாக இருக்குது. And directors Surya Kathir and Karthikeyan, all the very best. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். And thanks to Vikraman sir, because Vikraman சாருக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷல் அதனால பெரிய மரியாதை இருக்குது. இப்போ ஏன்னா நான் வந்து என்னோட செகண்ட் ஃபிலிம் ஜிகர்தண்டா பண்ணப்போ நான் வந்து யார்ட்டையுமே ஏடியாலாம் ஒர்க் பண்ணல. ஸோ வந்து அதில் ஒரு இஷ்யூ இருந்தப்போ I think Vikraman சாரும் ஆர்கே செல்வமணி சாரும் வந்து ஹெல்ப் பண்ணலைன்னா அந்த படமே வந்திருக்காது. Thanks so much sir, always grateful to you. And இந்த என்டையர் ஃபிலிம் டீமுக்கு all the very best. Let it become a big hit. Thank you.
நாள் இது, இனிய நாள் இது. மேடையில் வீற்றிருக்கும் திரைச்சிற்பிகளே, விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் நண்பர்களே, சகோதரர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான காலை தமிழ் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜய் கனிஷ்கா வந்து நான் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தணுன்ற ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அதுக்காகவே தெலுங்குலேருந்து மாபெரும் வெற்றி படத்தை விலைக்கும் 16 லட்சம் கொடுத்து வாங்கிட்டேன். பட் ஹிட் லிஸ்ட்டுக்கு பிறகு தான் அது வரணும்னு இருக்கிற போல இருக்குது. ஹிட் லிஸ்ட் உண்மையிலேயே ஒரு நிகழ்வு மகிழ்வும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வெற்றி தலைப்பு. அதுவும் ரவிக்குமார் சார் தயாரித்து அதில் வந்து அவருடைய குருநாதர் விக்ரம சாருடைய திருமகன் விஜய் கனிஷ்கா நடிக்கிறது சால சிறந்தது. என்னவோ ஒரு உண்மை இந்த விழாவில் முழு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் செய்கிறது. இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய அத்துணை படங்களும் தயாரிப்பாளருக்கு மிக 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 செல்வங்களையும் செல்வாக்குகளையும் புகழையும் பெற்றுத்தந்தது. அதேபோல் ரவிக்குமார் சார் இயக்கிய அத்தனை படங்களும் தயாரிப்பாளருக்கு மாபெரும் வெற்றியினை புகழையும் செல்வத்தையும் ஈட்டித் தந்தது. மாதா செய்வது மக்களுக்கு என்பது போல் நீங்கள் இருவரும் பண்ணுற அந்த நிகழ்வும் மகிழ்வும் சாதனைகளும் இந்த விஜய் கனிஷ்காவுக்கு வந்து சேரும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த ஸ்டேஜில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்டால்வார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ட்ரைலர் பார்த்தாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப இன்ட்ரிகிங்காக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டைரக்டர்ஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு sir. Sathya sir, Vijay Kanishka sir, welcome. உங்ககிட்ட ஒரு அழகான ஒரு ஸ்பார்க் இருக்குது, அது எனக்கு I can identify. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு பிரார்த்திக்கிறேன். Thank you so much.
கடைசியில் நான் மறந்துட்டேன். ஆனால் எங்கள் பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்கள் எப்படி மறக்க முடியும்? இப்போல்லாம் எப்படி இருக்குன்னா, சினிமாவில் சரத் சார் ஒரு படத்தில் நடித்தா அந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு, நல்ல நல்ல படம் அப்படின்ற மாதிரி இருக்கு. சார், உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார். நீங்கள் பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார். உங்கள் நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்றைக்குமே நீங்கள் சுப்ரீம் ஸ்டாராகவே இருப்பீங்க சார்.
இந்த தடவை.